சிவனேனும் அமைதியா இருக்கிறவன சீண்டு விட்டுட்டு இப்போ வந்து உள்ள வரும்போது எனக்கு பயமா இருக்கு விடவட இருக்கு நடக்குதுன்னா யான் எப்போதுமே நீங்க தான் இருக்கணுமா எப்போது குண்டு சைட்ல தான் குதிரை ஓட்டணுமா நாங்க எப்போதும் உங்களுக்கு ஓட்டையும் போட்டுட்டு நாங்கள் மாதிரி கிண சரக்கு மாதிரி அலையணும் கச்ச தூக்கு போனா அவன் சுட்டு சொல்றான் பொம்பளை பிடிக்க மீன் பிடிக்க ஓட மாட்டான் கடல்ல கரியா போய் ஒரு ஏதாச்சும் முடியாம ஒரு ஆஸ்பத்திரிக்கு ஓடணும் ஒரு இதுக்கு போலீஸ் ரேஷனுக்கு போனா கேட்கறான் அக்கான் நாங்கள் கட்டலாம் வரியில் சம்பளமும் வாங்கிக்கிட்டேன் எங்களை நெஞ்சமும் கேட்கறானுவோ அந்த மாற்றம் வரும் வரும் வர முடியும் வர முடியும் வந்தா மாற்றம் வரும் இனிமேல் எந்த அரசியலும் வானா புதுசா எங்களை கண்டே புள்ள அவன் எத்தனையோ கோடி சம்பளம் அதான் நான் படிச்சில்லை அவன் எத்தனையோ கோடி ஒரு பணம் நடித்துக்கு சம்பாதிக்கிறான் அந்த பணம் வானா எனக்கு மக்கள் தான் வேணாம் எதுக்கு வாரான் எங்களை வீட்டில் கிடக்குற எங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வரான் அதனால அவனை தான் அங்கே வெளிச்சம் கொடுக்க முடியும் பாரவனே வந்து வந்து அண்ணாடு நீனே வாங்கிட்டு போ நீனே ஓட்டு போ நீ இரநூறுவா கொடுத்து ஓட்டு வாங்கிட்டு போ நீ போய் போய் மூட்டை முட்டையா சேர்த்து உன் குடும்ப அரசியலுக்கு ஒரு பக்கமாக வச்சுக்கிட்டு போ அப்போ நாங்கள் ஓட்டு போட்டோம் நாங்கள் எப்போது இப்படி உட்காந்துட்டே இருப்போம்மா ஓட்டு போட்ட எங்களுக்கு உரிமை இல்லையா அதே மாதிரி எங்கள் உரிமை நாங்கள் யாருக்கு வேணாலும் போடுவோம் அதுக்கு போடக்கூடாது இதுக்கு போடக்கூடாதுன்னு சொல்ல யாருக்கும் சட்டம் கிடையாது இந்த தமிழ்நாட்டில் தமிழ்நாடுல உலகம் இந்தியாவுக்கே யாரும் வந்து அவங்களுக்கு தான் போடும் இவங்களுக்கு தான் போடும் உங்களுக்கு சொல்ல சட்டம் கிடையாது இது எங்களோட உரிமை யார் வந்தா எங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நாங்க எடுத்திருக்கிறோம் மாற்றம் வரணும் அரசியல் தரவா மாறணும் எப்போது இருந்த அரசியல் இருக்க கூடாது மேலும் இடம் பார்த்தல பிள்ளைக்கு இடம் தான் பயந்துட்டு இடத்த கொடுத்துருக்கான் இது என்ன கூட்டம் கொடுக்க வேண்டிய இடத்த கொடுத்தா நாகை மாவட்டமே இங்க தான் இருக்கும் நான் காலையில எட்டு மணிக்கு வந்தேன் என் வீட்ல இருந்து ரெண்டு தடவை மயக்கடிச்சு வந்து கீழே தூய் தண்ணி கொடுத்துருக்கோம்